ஹலோ, இன்னைக்கு நம்ம படிக்க போற லெசன் பெயர் தாவரங்கள். தாவரத்தின் பல்வேறு பாகங்கள். இப்போ ஒரு தாவரம், ஒரு மரம் எடுத்துக்கிட்டா அதுல என்னென்ன பாகங்கள் இருக்கு? முதல்ல நம்ம பார்க்க போற பாகம் வேர். இந்த பாகம் தான் வேர். சூரிய ஒளிக்கு எதிர் திசையிலும் மண்ணினுள் கீழ் நோக்கியும் வளரும். அப்போ இந்த வேர் எப்படி வளரும்? கீழ் நோக்கி மண்ணுக்குள்ள வளரும். சூரிய ஒளி மேல தானே இருக்கு, அதற்கு எதிர் திசையில இது வளரும். வேர்கள் இரண்டு வகைப்படும். முதல் வகை ஆணிவேர். இந்த ஆணிவேர் எப்படி இருக்கும்? தடிமனான ஒரு முதன்மை வேர். இங்க தெரியுது பாத்தீங்களா? ஒரு பெரிய நடுவுல இருக்கிற வேர், அது பேரு தான் முதன்மை வேர். அதை சுற்றி மெல்லிய வேர்கள் நிறைய இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு கேரட். இது பாத்தீங்களா, இதுதான் முதன்மை வேர் கேரட்ல. அடுத்தது பீட்ரூட், அப்புறம் நூல்கோல். இது எல்லாமே ஆணிவேர் தாவரங்கள். அடுத்த வகையான வேர் சல்லி வேர். சல்லி வேர் இப்படிதான் இருக்கும், கொத்தாக தண்டின் கீழ் வளரும். இங்க பாத்தீங்கன்னா இந்த தண்டு இருக்கு இல்லையா, அதுல இருந்து கீழே எல்லாமே மெல்லிய வேர், ஒரு கொத்தாக இருக்கும். இது ஆழமாக போகாது. எடுத்துக்காட்டு புல். பாத்தீங்களா, மண்ணு கீழே எப்படி இருக்கு? இது மெல்லிய வேர்களாக இருக்கு இல்லையா? அப்புறம் கோதுமை, அப்புறம் வெங்காயம். இந்த வெங்காயத்து கீழே இருக்கு பாருங்க, இது எல்லாமே சல்லி வேர். வேரின் பணிகள். வேர் எதுக்காக இருக்குது? அது என்னென்ன பணி செய்யுது? முதல் பணி ஊன்றுதல். இந்த மரம் இந்த தரையில எப்படி ஊன்றி நிக்குது, விழாம எப்படி நிக்குது? அதுக்கு காரணம் வேர். வேர் தான் அந்த மரம் ஊன்றி நிக்கிறதுக்கு காரணம். அடுத்தது, செடியில உள்ள எல்லா பாகங்களுக்கும் நீர் தேவை இல்லையா? அது இந்த வேர் தான் மண்ணுல இருந்து உறிஞ்சு எல்லா பாகங்களுக்கும் அனுப்புகிறது. மூணாவது பணி, சில தாவரங்கள் உணவை வேர்ல சேமிச்சு வைக்குது. அந்த உணவை நம்ம வேற எடுத்து நம்ம அதை உணவா சாப்பிடலாம். எடுத்துக்காட்டு இந்த மாதிரி கேரட். இப்போ ஆணி வேருக்கும் சல்லி வேருக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல ஆணி வேர்ல தடிமனான முதன்மை வேர் இருக்கு. இந்த பாத்தீங்களா, ரொம்ப தடிமனான ஒரு பெரிய முதன்மை வேர் இருக்கு. ஆனா சல்லி வேர்ல முதன்மை வேர் கிடையாது, எல்லாமே மெல்லிய வேர் தான்.
அடுத்தது ஆணிவேர் அதிக ஆழம் வரை செல்லும், நல்ல ஆழமா போகும். ஆனா சல்லி வேர் அதிக ஆழம் வரை செல்லாது. முளை வேர்ல இருந்து தான் இந்த முதன்மை வேர் வருது. சல்லி வேர்ல முளை வேர் கிடையாது, அது விழுந்து விடும். இது நீண்ட ஆணி போல வடிவம், பாத்தீங்களா? ஆணி போல தானே இருக்கு இது பாக்குறதுக்கு. ஆனா இதுல அப்படி இல்ல, தண்டுல இருந்து ஒரு கொத்தாக இருக்கும் சல்லி வேர். அடுத்த பகுதி, தாவரத்தோட அடுத்த பகுதி தண்டு. அந்த தண்டு எப்பவுமே சூரிய ஒளியை நோக்கி தான் வளரும். எந்த திசையிலிருந்து சூரிய ஒளி வருதோ அதை நோக்கி தான் தண்டு வளரும். அப்பதானே சூரிய ஒளி கிடைக்கும். இளந்தண்டு பச்சை நிறத்துல இருக்கும், மிகவும் மெலிந்து சின்னதா இருக்கும், கொத்தமல்லி மாதிரி. ஆனா பெரிய மரத்துல இருக்கிற தண்டு தடித்து வலிமையான தண்டாக இருக்கும். அது வளர வளர நல்ல பருமனாக ஆகிவிடும். இந்த மாதிரி பெரிய மரத்தோட தண்டு பேரு மரத்தண்டு. எடுத்துக்காட்டு நம்ம அரச மரம், ஆலமரம் எல்லாம் பார்த்திருக்கோம்ல, நல்ல வலிமையான தண்டு இருக்கும் இல்லையா? தண்டின் பணிகள் என்ன? இலைகள், மொட்டு, மலர் மற்றும் கனி தாங்கி நிற்கும். தண்டுல தானே இலைகள், கனி, மொட்டு, மலர்கள் எல்லாமே இருக்கும். அப்ப தண்டு தானே அதை தாங்கி நிற்கக்கூடியது. அடுத்தது வேரிலிருந்து நீர் பிற பகுதிகளுக்கு கடத்துகிறது. வேர் வந்து மண்ணுல நீர் உறிஞ்சு தண்டு கொடுத்துரும். தண்டு அதை எல்லா பகுதிகளுக்கும் அனுப்புகிறது. அதே மாதிரி சில தண்டுகள் உணவை சேமித்து வைக்கிறது. உருளைக்கிழங்கு ஒரு எடுத்துக்காட்டு. உருளைக்கிழங்கு மண்ணுக்கடியில இருந்தாலும் அது அந்த தாவரத்தின் தண்டு பகுதி. அது அதுல உணவு சேமிச்சு இருக்கிறதுனால நம்ம அந்த உருளைக்கிழங்கு உணவாக சாப்பிடுகிறோம். அடுத்த பகுதி இலைகள். இலைகள் எப்படி இருக்கு? மெல்லியதாக, தட்டையாக, பசுமை நிறத்தில். இந்த பச்சை நிறத்துல தானே இருக்கு இலைகள். பாகங்கள் என்ன? இந்த நுனி பேரு இலை நுனி. அப்புறம் இந்த தட்டையான பகுதி பேரு இலைத்தாள். அப்புறம் இந்த பெரிய நரம்பு இருக்கு பாத்தீங்களா, அது பேரு மைய நரம்பு. அப்புறம் இந்த காம்பு தான் இந்த இலைய தண்டோட சேர்க்கிறது. இலையின் பணி. நம்ம இலைய என்ன சொல்லுவோம் தெரியுமா? தாவரத்தின் சமையல் அறைன்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்றோம்? ஏன்னா இலையில பச்சையம் அப்படின்னு ஒரு பச்சை நிறமி இருக்கு. அது கார்பன் டை ஆக்சைடையும் நீரையும் சேர்த்து சூரிய ஒளியை வைத்து உணவு தயாரிக்கும். அந்த உணவு தான் செடியில இருக்க மத்த எல்லா பாகத்துக்கும் கொடுக்கும் அது. அப்ப அது உணவு தயாரிக்கிறதுனால அது பெயர் தாவரத்தின் சமையலறை.
இலையில நீராவி போக்குன்னு ஒண்ணு நடைபெறும். அப்படின்னா என்னது? அப்படின்னா இலைகளுக்கு அடியில சிறு சிறு துவாரங்கள் இருக்கும். இப்போ இந்த வேர் நீர் உறிஞ்சி கொடுக்குது இல்லையா, அது அப்படியே அந்த தண்டு இலைகளுக்கு கொடுக்குது இல்லையா. இலைகள் உணவை தயாரித்து முடித்த அப்புறம் அதிகமாக இருக்கிற நீரெல்லாம் அந்த சிறு சிறு துளைகள் மூலமா வெளியேற்றி விடும். அந்த நீர் வெளியே போவதுக்கு பேர் தான் நீராவி போக்கு. அந்த நீர் வெளியேறுவதால் தாவரங்கள் எப்பவுமே குளிர்ச்சியாக இருக்கும். இலைகள் ஒண்ணு உணவு தயாரிக்குது, இன்னொன்னு அது நமக்கும் உணவாக இருக்கிறது இல்லையா. இந்த கீரை பாருங்க, இந்த கீரையில இலையில தான் உணவை சேமிச்சு வைக்குது. அதனால நம்ம அந்த கீரைய சமைச்சு சாப்பிடுகிறோம். அடுத்த பாகம் மலர்கள். மலர்கள் என்னென்ன பாகம் இருக்குது? இந்த பச்சையாக இருக்கிற இந்த பாகம் பேரு புள்ளி வட்டம். இந்த மலர் மொட்டாக இருக்கும்போது இந்த புள்ளி வட்டம் தான் அதை பாதுகாப்பாக வச்சிருக்கும். அடுத்த பாகம் அல்லிவட்டம். அல்லிவட்டம் எது? இந்த பெரிய அழகான இதழ்கள் இருக்கு இல்லையா, அந்த இதழ்கள் பேரு தான் அல்லிவட்டம். இந்த நடுவுல இருக்கு பாருங்க, இந்த பாகம் பேரு தான் சூலகம். அப்புறம் அந்த மகரந்த தூள் இருக்குதே, அந்த பாகம் பேரு தான் மகரந்தம். இந்த நாலு தான் மலர்களுடைய முக்கியமான பாகங்கள். மலரின் பணி என்ன தெரியுமா? இனப்பெருக்கம். இனப்பெருக்கம்னா என்னது? பூக்கள்ல இருந்து முதல்ல கனிகள் வருது. கனிகளுக்குள்ள என்ன இருக்கும்? விதைகள். அந்த விதைகள்ல இருந்து புது செடி முளைக்கிறது இல்லையா? புது புதுசா செடிகள் முளைக்க வைக்கிறது தான் இனப்பெருக்கம். அந்த புது செடி வருவதற்கு யாரு முதற் காரணம்? பூக்கள். ஏன்னா பூக்கள்ல இருந்து தானே கனி, விதை, புது செடி வருது. அதனால பூக்கள் இனப்பெருக்க பாகம்னு சொல்லுவோம். தாவரத்துல உள்ள அடுத்த பாகம் கனிகள் மற்றும் விதைகள். பல வகையான கனிகள் இருக்கு. இதுல முதல்ல ஒரு விதை கனி. இந்த மாதிரி கனிகள்ல ஒரே ஒரு விதை தான் இருக்கும். எடுத்துக்காட்டு சீமை வாதுமை, ஆப்ரிகாட்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்களா ஒரே ஒரு விதை தான் இருக்கு. அது மாதிரி மாம்பழத்துலயும் ஒரே ஒரு விதை தானே இருக்கும். அப்புறம் பல விதைகள் உள்ள கனிகளும் நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பப்பாளி. பல விதைகள் இருக்கும் இல்லையா அந்த கனியில, கொய்யா, அதெல்லாம் பல விதை கனிகள். அடுத்தது வாழைப்பழம், அன்னாசி பழத்துல எல்லாம் விதைகளே இல்லை. இதையெல்லாம் விதைகள் இல்லாத கனிகள். இப்போ இந்த அடுத்தது தாவரங்களின் வாழுமிடம். எங்க இயற்கையாவே ஒரு தாவரம் வளருதோ அதுதான் அதோடைய வாழுமிடம். அது சூழ்நிலையுடன் ஒத்திசைத்து வாழ்கின்றன. தகவமைப்பு என்கிறோம். இப்போ ஒரு இடத்துல ஒரு தாவரம் வளருதுன்னா அது அதோட சுற்றுப்புற, அதோட எவ்வளோ தண்ணி இருக்கு, எவ்வளோ சூரிய ஒளி இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி அது தன்னையே மாத்திக்கும். அப்படி அது மாத்திக்கிறது பேர் தான் தகவமைப்பு. அது என்ன மாதிரி மாத்திக்குதுன்னு நம்ம பார்க்கலாமா? முதல்ல நிலவாழ் தாவரங்கள், அதாவது நிலங்கள்ல வாழ்ற தாவரங்கள். அந்த நிலத்துல வாழ்கிற தாவரங்கள்ல முதல் வகை வறண்ட நில தாவரங்கள். இது பேர் பாலைவன தாவரங்கள்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஊர்கள்ல மழை ரொம்ப ரொம்ப கம்மி, நீரே இருக்காது, வெயில் ரொம்ப சூடாக இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வளரும் தாவரங்கள் தான் இந்த வறண்ட நில தாவரங்கள். அந்த சூழ்நிலையில வளர்றதுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, அது பேரு தான் தகவமைப்பு. முதல் மாற்றம் இதுல இலைகள் கிடையாது, அதுக்கு பதிலா முள் தான் இருக்கு. ஏன் தெரியுமா? அப்போதான் நீர் விரயமாகாது. இலைகள் இருந்தா அது கீழே துளைகள் இருக்கும், அந்த துளைகள் எல்லாம் நீரெல்லாம் வெளியேற்றிடும்ல, அதனால அதை தவிர்ப்பதற்காக இங்க இலைகளே கிடையாது, முள் தான் இருக்கும். அடுத்தது எது, அப்ப இலைகள் இல்லாட்டி எந்த பாகம் உணவு தயாரிக்கும்? இந்த தண்டுல தான் பச்சையம் இருக்கு, அதனால தண்டு தான் உணவை தயாரிக்கும். அப்புறம் இதுல இருக்கிற வேர்கள் ரொம்ப நீளமா இருக்கும், ஏன்னா தண்ணி ரொம்ப ஆழத்துல தானே இருக்கும், அதனால இந்த வேர்கள் ரொம்ப நீளமாக இருக்கும். அப்புறம் இந்த தண்டுகள் எல்லாம் நீரை சேமிக்கும், ஏன்னா எப்போதானே மழை பெய்யும், அப்போ அந்த நீரை சேமிச்சு வச்சு பிற்காலத்துல வெயில் காலத்துல பயன்படுத்தி கொள்ளும். அடுத்தது மலைவாழ் தாவரங்கள். மிகவும் குளிர்ந்த மற்றும் உறைந்த சூழலில் வளரும் தாவரங்கள். ரொம்ப குளிர்ச்சியான இருக்கிற பகுதிகளை, பனி விழுற பகுதிகளில் வளரும் தாவரங்கள் தான் மலைவாழ் தாவரங்கள். முதல்ல கூம்பி வடிவத்தில் வளரும். இந்த பாத்தீங்களா, இது கூம்பி வடிவத்துல தானே இருக்கு. ஏன் இப்படி இருக்கு தெரியுமா? ஏன்னா பனித்துளி கீழே விழுந்து விடுவதற்கு. இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய பனி பெய்யும். பனி பெஞ்சா அதெல்லாம் கீழே வரணும், விழணும் இல்லையா மரத்துல இருந்து, அதுக்காக தான் இது இந்த கூம்பி வடிவத்துல இருக்கு. அடுத்தது ஊசி போன்ற இலைகள். இந்த பாத்தீங்களா எப்படி இலைகள் இருக்குன்னு, ஊசி போன்ற இலைகள் இருக்கும். மூணாவது இலைகள் எளிதில் உதிராது. அப்புறம் மலர்களுக்கு பதிலாக கூம்பிகள். இது பாத்தீங்களா, இது பேர் தான் கூம்பிகள். மலருக்கு பதிலாக கூம்பிகள் தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி குளிரான ஊர்ல மலர்களால மலர முடியாது, அதனாலதான் அதுக்கு பதிலாக கூம்பிகள். இந்த கூம்பிகள்ல தான் விதைகள் இருக்கும்.
அடுத்தது சமவெளியில் வாழும் தாவரங்கள். இதுதான் நம்ம வீடை சுத்தி இருக்கிற சமவெளியில் வாழும் தாவரங்கள். வறட்சி மற்றும் அதிகமான வெப்பத்தை கொண்டது. நம்ம ஊர்ல எல்லாம் வெயில் காலத்துல ரொம்ப வெப்பம் இருக்கும் இல்லையா? அதனால வறட்சி, மழை இல்லாத போதெல்லாம் வறட்சி இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் இந்த தாவரங்கள் வளரும். குளிர்காலத்திலேயே இலைகள் உதிர்கின்றன. பாத்தீங்களா, இலையெல்லாம் உதிர்ந்து போச்சு. குளிர்காலத்துல இலையெல்லாம் உதிர்ந்துரும். அப்புறம் வசந்த காலம் வரும்போது வெயில் காலத்துக்கு முன்னாடி எல்லா இலையும் புது இலைகள் துளிர்த்து விடும். அடுத்தது இந்த மாதிரி தாவரங்களுடைய இலை தட்டையாக பெரிய இலைகளாக இருக்கும். இந்த பாத்தீங்களா, இப்படிதான் இருக்கும். பெரிய பெரிய இலைகள் தட்டையாக இருக்கும். பருத்த தடிமனான கட்டை தண்டுகள் எப்படி இருக்கு பாருங்க, பருத்த தடிமனாக இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி சமவெளியில் வாழும் தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு ஆலமரம், மாமரம், தேக்கு. இதெல்லாம் இந்த சமவெளியில் வளரும் தாவரங்கள். அடுத்தது கடலோர தாவரங்கள். கடலோர தாவரங்கள் எப்படி இருக்கும்? எடுத்துக்காட்டு தென்னை மரங்கள். அதுதான் கடலோரத்துல நிறைய வளரும். உயரமானவை மற்றும் நேரானவை. இந்த தாவரங்கள் உயரமா வளரும், நேராகவும் வளரும். அப்படித்தானே இருக்கும் தென்னை மரம். அடுத்தது இலைகள் ஓலை போல பரந்த இலைகளாக இருக்கும். இதை வந்து இலைகளை நம்ம ஓலைன்னு சொல்லுவோம். ஏன்னா அது இந்த மாதிரி பரந்த இலைகளாக இருக்கும். ஏன் அப்படி இருக்கும் தெரியுமா? ஏன்னா இறகு போன்ற இலைகள் வேகமாக காற்றிலிருந்து பாதுகாக்கின்றன. இது கடல் பக்கத்துல இருக்கிறதுனால நிறைய காத்து அடிக்கும் இல்லையா? அப்ப மரம் சாஞ்சிடக்கூடாது. அதனால இறகு போல இலைகள் இருந்ததுன்னா அது நல்லா காற்றோடு அசைந்து ஆடி மரம் விழாமல் பாதுகாக்கிறது. அடுத்தது வந்து உவர், உப்பு நிலத்தில் கூட இந்த தாவரங்கள் வளரும். இந்த தென்னைமரை மாதிரி தாவரம் உவர் நீர், அதாவது உப்பு நிலத்தில் கூட நல்லா வளரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நீர்வாழ் தாவரங்கள். நீர்வாழ் தாவரங்கள் முதல்ல நீரில் மிதக்கும் தாவரங்கள். அது எப்படி இருக்கும் நீரில் மிதக்கும் தாவரங்கள்? அது நீரின் மேற்பரப்பிலேயே மிதக்கும். இந்த பாத்தீங்களா, இந்த மாதிரி நீர் மேற்பரப்புல அது மிதக்கும். இதனோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும்னா நீரில் மிதக்கக்கூடியதாக இருக்கும். எடை கம்மியாக இருக்கும், அதனால அது நீரில் மிதக்கும். அதோடைய வேர்கள் குறைந்த அளவிலேயே வளர்ச்சி இருக்கும். பாத்தீங்களா, அதோட வேர்கள் வந்து ரொம்ப குறைந்த அளவு வளர்ச்சி தான் இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு ஆகாய தாமரை, பிஸ்டியா.
ரெண்டாவது வேரூன்றி நீரில் மிதக்கும் தாவரம். இதெல்லாம் வேற ஊன்றி, அதனால கீழே இருக்க மண்ணுல வேற ஊன்றி ஆனா நீரிலும் மிதக்கும் தாவரங்கள். நீர்நிலைகளின் அடியில் வேரூன்றி, அப்போ இது மேல மலர்களும் இலைகளும் இருக்கும். அதான் ஆனா இதோட வேர் அடி வரைக்கும் போய் கீழே இருக்க மண்ணுல வேரூன்றி இருக்கும். தண்டில் காற்றறைகள். இப்போ ஆனா இந்த தண்டு வந்து நிறைய காற்றறைகள் இருக்கும், அதனாலதான் அது மிதக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது இலைகள் மெழுகு போன்ற படலம் இருக்கும். இந்த பாத்தீங்களா, இதுதான் அந்த இலைகள். இலைகள்ல மெழுகு போன்ற படலம் இருப்பதனால இந்த நீர் அது மேல நிக்காது. நீர் இது மேல நின்னா என்ன ஆகும்? அப்படியே இது நீர்ல மூழ்கிரும் இல்லையா? இலைகள் தானே உணவு தயாரிக்கணும். நீர்ல மூழ்கிட்டா அப்புறம் எப்படி உணவு தயாரிக்க முடியும்? அதனால இதுல இந்த மாதிரி மெழுகு போல படலம் இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு அல்லி, தாமரை. அடுத்தது நீரில் மூழ்கி வாழும் தாவரங்கள். இந்த தாவரங்கள் வாலிஸ்னோரியா, ஹைட்ரிலா, இதெல்லாம் நீருக்குள்ளே இருக்கும், வெளியில எதுவுமே தெரியாது நமக்கு. இந்த மாதிரி தாவரங்கள் எப்படி இருக்கும்? தண்டுகள் மெல்லியதாகவும் இலைகள் சிறியதாகவும் இருக்கும். பாத்தீங்களா, தண்டுகள் எவ்வளவு மெல்லிசா இருக்கு, அப்புறம் இலைகள் ரொம்ப சின்னதா இருக்கு பாத்தீங்களா? இப்படிதான் இருக்கும் இந்த தாவரங்கள். இலை துளைகள் காணப்படாது. இந்த இலைகள்ல துளைகள் இருக்காது. இதுல துளைகள் இருந்தா தண்ணீர் உள்ள போயிரும் இல்லையா? அதனால இதுல துளைகள் கிடையாது. தண்டுகள் தான் சுவாசிக்கின்றன. அப்போ இது எது சுவாசிக்கும்? எந்த பகுதி சுவாசிக்கும்? தண்டுகள் தான் சுவாசிக்கும். இந்த மாதிரி நீரினுள் வாழும் தாவரங்களில். இதோட இந்த லெசன் முடிஞ்சாச்சு. பாய்.